ஃபுல் ஸ்டோன் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் நிறைய இருக்குது.
ஸ்டோன்
இது உடல் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குமா இல்லை இங்கே முந்தி மட்டும் இருக்குமா?
ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. பார்டர் ஆர்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாடல்.
இதெல்லாம் 300
350, 350 மல்மல் காட்டன்.
350 தான்.
இது முந்தி பாருங்க, கலர் மேட்சிங் 6 கலர் இருக்குது. சரக்கு ஃபுல் பொங்கல் வரையும் இருக்கும் ஆஃபர், ஃபுல் ஆஃபர் இருக்கும்.
பொங்கல் வரைக்கும் இது ஆஃபர் இருக்குமா?
ரேட்டு பார்த்தீங்களா? ஃபுல் ஃபுல் சேலை பார்ப்போங்க பாருங்க, ஒர்க் பாருங்கள், சேலை ஒர்க் புதிய மடிப்பு கூட கிடைக்கும்.
மிஷின் மடிப்பும் கிடைக்கும்.
350 ரூபா.
இது
பெருசாக பெருசாக கல் தெரியும், லைட் லைட் கல் தெரியாதுங்க பாருங்க. இது மாதிரி ஃபுல்லாக இருக்கும் சார்.
இல்லை எத்தனை கல் இருக்கும்?
2000 கல் இருக்கும், 2000 மேலே தான் இருக்கும்.
அவ்வளோதானா?
Cotton silk G,
இது காட்டன் ஆனால் silk.
Silk cotton.
Okay.
Colour chart பார்த்தீங்களா? 595 ரூபா. இப்போ ஃபுல் ஸ்டோன். இப்போ நிறைய ஸ்டோன் கேட்குறாங்க, ஃபுல்லாக வேணும் சாரியில் ஸ்டோன். இது பார்டர், இது சேலை ஸ்டோன் பாருங்க.
அப்பா.
1 லேக்ஸ் ஸ்டோன் இருக்கு உள்ள. இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டில் போனால் 700க்கு வந்து சாஃப்ட் சில்க் மட்டும் கிடைக்கும், கல் இல்லாமல். நான் ஃபுல் ஸ்டோனோட தரேன் 760 ரூபா. வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து 26 Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai வந்தால் விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூணில் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்தில் வந்தால் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் கார்னர்லேயே நம்ம கடை இருக்குது, ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல். இன்றைக்கி நம்ம வீடியோ போடுற வீடியோ வந்து ஓன்லி பட்டு சாரி வீடியோ. பட்டு சாரி, குபேர் பட்டு, சாஃப்ட் சில்க், காட்டன் சாரி ஆல் கலந்து வீடியோ போடுறேன். 300 ரூபா ரேஞ்சில் ஒரு 1000 ரேஞ்சோட வீடியோ போடுறேன். நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து சில்க் காட்டன் ஃபுல் வரைக்கும் இருக்குது, விஸ்ர மடிப்பு இருக்குது, வித் பாக்ஸோடு இருக்குது. ரேட் வந்து 330 ரூபா. 8 கலர் ஒரு மேட்சிங் டிசைன் வேறு நிறைய இருக்கும். கலர் பாருங்கள், சில்வர், காப்பர், கோல்டு 3 டேஸ்ட் வரும். 8 8 பீஸ் பேக்கிங் வரும். நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கலாம். ரேட் வந்து 330 ரூபா. ஃபுல் வரைக்கும் கொடுங்க பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும். காட்டன் சில்க் காட்டன் கட்டம் ஒரு ஃபுல் வரைக்கும் 330 ரூபா with box, 8 piece packing. Next item காட்டுறேன். கல்கத்தா பிராண்ட் ஐட்டம் சூப்பராக இருக்கும்.
இது என்ன சாரி?
மல்மல் காட்டன்.
ஓகே.
ரேட் வந்து 350 ரூபா, 350. பாருங்கள், கலர் சார்ட் பாருங்கள், எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கலர்.
350. இதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் இல்லையா?
ஹோல்சேல் ரேட் 350.
இப்போ மினிமம் எவ்வளோ வாங்கணும் நம்ம கடையில்
மினிமம் வந்து 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்.
நேரில் வந்தால்?
நேரில் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து 5000 இருக்கும்.
ஓகே, இதில் மாற்றம் இல்லை.
மாற்றமே இல்லை, எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், இதை மாதிரி இருக்கும். கிஸ்மிஸ் ஸ்டைல் காட்டனில் பாருங்கள், எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே.
பார்டர் ஆர்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாடல்.
இதெல்லாம் 300
350, 350 மல்மல் காட்டன்.
350 தான்.
இது முந்தி,
சூப்பர்.
இது சாரி. இதில் கலர் சூப்பர் சூப்பராக இருக்குங்க பாருங்க. கலர் மேட்சிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்டெல்லாம். ரேட் வந்து 350. மல்மல் காட்டன் கொஞ்சமோட கொஞ்சம் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? அது
ம்.
டிஃப்ரெண்ட் மாடல் இப்போட மல்மல் காட்டன். நெக்ஸ்ட் காட்டுறேன். நெக்ஸ்ட் பாருங்க, குபேர் பட்டு கல் வச்சது. இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கு இது மாடல். 12 கலர் இருக்கும் ஜி. பாருங்க, கலர் சார்ட் காட்டுறேன். இது வந்து சும்மா நான் 6 தான் காமிச்சிருக்கேன். கலர் எவ்வளோ இருக்கு நீங்கள் பாருங்க. ஃபுல்லாக மேலே தூக்கி வச்சுருக்கோம் பாருங்க. Light colour, dark colour, colour கலராக இருக்கும். காட்டுற பாருங்க நீங்கள். பாருங்க, ஒரு டிசைன் கலர் சார்ட், ஒரு டிசைன் லைட் கலர், இது ஒரு டிசைன் பாருங்க. இது மாதிரி இருக்கும். இது இருக்கு இங்கே, இது டிசைன். இதில் வந்து இது கலர், ஃபுல் கலர் சார்ட் இருக்கு.
ஓகே, இப்போ இது வந்து தேவைப்பட்ட கலர் வாங்கிக்கலாம்ல?
12 கலர். பிடிச்ச பீஸ் வாங்கலாம் ஜி. இங்க பாருங்க, இதை மாதிரி இருக்கும். பிடிச்ச இதில் ஒன்று வேணும், ஒன்று கூட வாங்கலாம்.
ஓகே.
ரேட் வந்து 650 ரூபா. ஃபுல் ஸ்டோன் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன் வரைக்கும்.
ஃபுல் ஸ்டோன் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் நிறைய இருக்குது.
ஸ்டோன்
இது உடல் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குமா இல்லை இங்கே முந்தி மட்டும் இருக்குமா?
ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் ஜி.
ஃபுல்லாக இருக்கும். ஒன்று ஓப்பன் பண்ண முடியுமா?
ஆமாம், ஓப்பன் பண்ணுவோம்ல பாருங்க. இது வந்து முந்தி, இது அந்த சாரி ஒர்க் பாருங்க.
ஆ, சூப்பர்.
இருக்குல்ல ஸ்டோன்
ம்.
ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன் ஒர்க். ரேட் 650. ஃபுல் ஜரி ஒர்க். கலர் சூப்பர் சூப்பராக இருக்கும் பேக்கிங்.
கலர்ஸு நிறைய இருக்குது. ஓகே, எக்கச்சக்கமாக இருக்குது, மேலேயும் இருக்குது. ஸோ இது என்ன ஆஃபர் ஐட்டமா?
Pongal offer, offer full Pongal offer.
என்ன offer? Pongal offer. Okay,
6 colour இருக்கு சரக்கு. ஃபுல் பொங்கல் வரையும் இருக்கும் ஆஃபர், ஃபுல் ஆஃபர் இருக்கும்.
பொங்கல் வரைக்கும் இது ஆஃபர் இருக்குமா?
ரேட்டு பார்த்தீங்களா? ஃபுல் ஃபுல் சேலை பார்ப்போங்க பாருங்க.
ம்.
ஒர்க் பாருங்க, சேலை ஒர்க் எவ்வளோ ஒர்க் ஃபுல் கல் சிரோஜ்க்கு ஸ்டோன், காப்பர் ஸ்டோன்னா வித் காப்பர் ஒர்க் பாருங்க.
ஃபுல்லாக கல் ஒர்க்காக இருக்குது. ம்.
இது வந்து முந்தி, இது ப்ளவுஸ், ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கு.
ம்.
ரேட் வந்து 350 ரூபா. 350, 350 only, 350 only for.
350 தானே? எந்த 350 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது ஒர்க்.
இது நம்ம வாங்கி விற்றோம்னா 550 விற்கலாம்.
ஈஸியாக விற்கலாம். 700 ரேஞ்சோடு விற்கலாம்.
ம்.
எவ்வளோ ஒர்க் இருக்குது உள்ள.
சூப்பராக இருக்குது. ஆனால் கலரும் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது, அருமையாக இருக்குது.
கலர் சார்ட் பாருங்க.
அடா இங்கே பாருங்க.
சரக்கு வந்து ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குங்க பாருங்க. எவ்வளோ பீஸ் வேணும் வாங்கலாம். Full stock.
இதில் உங்களுக்கு மிஸ்ர படிப்பில் வேணும் கூட இருக்கேன்.
ம்.
இதில் வந்து ஜி நம்மளுக்கு மிஸ்ர படிப்போடு வேணும்.
விசிறி மடிப்போட, விசிறி மடிப்பும் ஓகே.
சேம் ரேட்.
இந்த மடிப்பும் கிடைக்கும், விசிறி மடிப்பும் கிடைக்கும்.
இதே மடிப்போடு கிடைக்கும். 350 ரூபா. கிஃப்ட் கொடுத்தா கூட சூப்பராக இருக்குது. 1000 900 ரூபா பீஸ் மாதிரி தெரியும். ஃபுல் ஸ்டாக். ரேட் வந்து 350 ரூபா, 350 ஒன்லி ஃபார். நெக்ஸ்ட் காட்டுறேன்.
ஓகே.
அடுத்து பாருங்க,
ம்.
காப்பர் ஒர்க்.
இதுவும் பூரா இந்த தடவை பூரா கல் தான் போல்.
ஆமாம், ஸ்டோன் தானே விற்கும் ஜி. பேன்சி பொங்கலுக்கு பேன்சியில் பேன்சி ஐட்டம் தான் விற்குது.
செம்ம ஸ்டோன். ம். பொங்கலுக்கு கல் வச்ச சேலை அட்டகாசமாக இருக்குது அப்பா.
மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரேட் வந்து 450 ரூபா, 450 ஃபுல் காப்பர் ஒர்க். இது வந்து சாரி, இது முந்தி. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 450 ரூபா. ஃபுல் ஒர்க் இருக்குது சாரி,
ம்.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க்.
ஏகப்பட்ட ஒர்க்கு அப்பா.
பாருங்க, ஃபோட்டோவில் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்.
ஃபோட்டோவில் பார்த்தா கல் தெரியல,
தெரியுதுல்ல ஜி?
அது லைட்டாக தெரியுது அது கல்.
பிரிஸ் பிரிஸ் பிரிஸாக பிரிஸாக கல் தெரியும், லைட் லைட் கல் தெரியாதுங்க. பாருங்க, இது மாதிரி ஃபுல்லாக இருக்கும் சார்.
ம். இல்லை, எத்தனை கல் இருக்கும்?
2000 கல் இருக்கும், 2000 மேலே தான் இருக்கும்.
அவ்வளோதானா?
பாருங்க, நெக்ஸ்ட் ஐட்டம் பார்ப்போம். Pure silk,
Pure silk Banaras சேலை அது.
Banaras silk item.
சரி, ஓகே.
6 கலர் இருக்கேன்.
அது எவ்வளோ ரேட்டு சொல்லவே இல்லை. அந்த கல் 450 சொல்லியாச்சுல்ல.
450 ரூபா சொல்லியாச்சு.
சரி, இப்போ இது
இது வந்து 490.
490. சூப்பர். இதுலேயும் கல்லாக இருக்குது.
ஃபுல் கல், ஃபுல் ஒர்க், 6 கலர்.
ம்.
கலர் ஃபுல்லாக இங்கிலீஷ் கலர்.
ம்.
பாருங்க, லைட் கலர் மேட்சிங் சூப்பராக இருக்கும். விசிற மடி.
ஓகே
இதில் வந்து 6 கலர் வரும். டிசைன் வேறு வேறு இருக்கும். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், அப்புறமே இது ஒரு டிசைன். 3 இருக்குது மொத்தம். இதில் 3 டிசைன், 6 6 கலர் கிடைக்கும். Full stock.
Okay.
Next பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, பட்டு சேலை, பியூர் பட்டு மாதிரி, இம்போஸ் பட்டு, ஃபுல் ஸ்டோன் ஒர்க் ஜி.
ம்.
கலர் சார்ட் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது கலர்.
செமையாக இருக்குது கலர் ஷர்ட்டு.
ரேட் கூட கம்மி தான் ஜி, 550 ரூபா ஒன்லி.
550 தானா?
550 பாருங்க, pure emboss silk, full stone work.
செம்மையாக இருக்குதெல்லாம்.
550 ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. பல்லு பல்லு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும் எல்லாத்துலேயும் பாருங்க, கான்ட்ராஸ்ட் பல்லு.
ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக இருக்குது.
550 full stone work.
Zari work வேறு இருக்குது நல்லா.
மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
550 ரூபாய்க்கு இவ்வளோ ஒர்க்கு சேலை. ம். ஓகே.
அடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அடுத்து எல்லாம் புது புது மாடல் காட்டுறேன் இன்றைக்கி. ஃபுல்லாக பட்டு சேலை ஸ்டைல் இன்றைக்கி.
ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டு சேலையாக தான்.
இதை பாருங்க,
பட்டு ஃபேன்சி.
பட்டு ஃபேன்சி
ஸோ இப்போ கல் வைக்காத இது மட்டும்தான் நம்ம பார்த்ததில்ல.
எவ்வளோ சூப்பராக இருக்கு ஜி.
வராகி.
வராகி. இது வந்து ஒரிஜினல் குபேர் பட்டு. இதே தான் பாருங்க. இது சேலை பண்ணுவோம் லைட் கலர் ஒன்று. இதை பாருங்க.
ஓ, சூப்பராக இருக்குது.
முந்தி
அப்பா. ஆ.
சிம்பிள் ஒர்க் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம், நீட்டாக இருக்குது.
நீட்டான ஒர்க், குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ஜி.
அப்படியா?
பியூர் ஜாஸ்மின் சில்க் மாதிரி குவாலிட்டி.
ஆமாம், ஜாஸ்மின் சில்க். அந்த ஜாஸ்மின் இது பார்த்துருக்கோம்ல, அது போல் இருக்குது.
இது மாதிரி துணி
ஓகே, கொஞ்சம் ஷைனிங் இருக்கும்.
சைனி. இது சேலை வந்து டஸ்டர் சில்க் சொல்லுவாங்கல்ல, இது மாதிரி குவாலிட்டி ஐட்டம்.
ஆமாம், டசர் டசர்.
ரேட் வந்து 650 ரூபா, 650.
650.
பாருங்க மாடல் சூப்பர் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம், கிளாத்து குவாலிட்டி தான்.
குவாலிட்டி தான். இது பாருங்க பல்லு பாருங்க கான்ட்ராஸ்டாக இருக்கும் ஃபுல்லாக.
கிராண்டாக இருக்குது. ம்.
ரேட் 650. கலர் வந்து இதில் நிறையா கிடைக்குது.
ம்.
15 கலர் கிடைக்கும். லைட் டார்க் கலர் கலராக இருக்கும் இதில்.
சரி சரி.
ரேட் வந்து 650 ரூபா, 650.
Okay.
Full simple work பார்த்தீங்களா. டிஜிட்டல் ஷாப் பாப்பா இப்போ.
டிஜிட்டல் இது.
ஆமாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட். பாருங்க ஃபுல்லாக நியூ ஸ்டைல் இப்போ. இது பாருங்க, இது பல்லு, இது உடம் ஃபுல்லாக இருக்கும் பிரிண்ட்டு.
ம்.
ரேட் வந்து 750 வித் பாக்ஸோட 750 ரூபா வித் பாக்ஸோட ரேட் இது
வித் பாக்ஸு 750.
750.
Full digital print with zari.
Full digital full zari work
முந்தியெல்லாம் ஜரி வந்துடும், உடல் ஃபுல்லாக பிரிண்ட் வந்துடும்.
கொஞ்சமோடு இருக்கும் ரேட்டோட. இது பாருங்க கொஞ்சம் எவ்வளோ சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட புது மேலே புது காட்டுறச்சு பொங்கலுக்கு நியூ கலெக்ஷனாக காட்டு.
புதுசு ஃபுல்லாக புதுசு பக்கா. ம்.
கலர் கூட சூப்பராக இருக்குது. இல்லை இது கல் இல்லாமல் இன்னும் இன்னொன்று மாடல்
இது கல் இல்லை, ஆனால் வந்து full copper zari,
full copper pure Chini பாருங்க
beautiful copper எல்லாமே.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம்.
ஃபுல்லாக இருக்கும் ஜரி வர கான்ட்ராஸ்ட் பார்டர். 6 கலர் இருக்குது. கலர் வேறு இருக்கும் இல்லை, நிறையா இருக்குது கலர். 10 15 வரும் கலர். ரேட் வந்து 590, 590. பியூர் பட்டு மாதிரி இருக்குது சேலை. 2000 பீஸ் 590.
590.
பாருங்க பார்த்தா 2000 சேலை மாதிரி தெரியும்
ஆமாம்,
பார்த்தீங்களா. Full
590 தான். 2000 ரூபா சேலை மாதிரி இருக்கும்.
offer item, full fancy copper work. Next காட்டுறீங்க.
Cotton silk G,
இது காட்டன் ஆனால் silk.
Silk cotton.
Okay,
Colour chart பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்குது கலர் சார்ட்டு.
ஒரு பீஸ் பண்ணுவோமா ஓப்பன்?
ம், கண்டிப்பாக ஃபோன் பண்ணால் தான் எல்லாம் தெரியும். ஏன்னா வித்தியாசமாக இருக்குது.
நூலில் போட்டிருக்காங்க சேலை பாருங்க.
ஆஹா, டயர் கூட நூல் மாதிரியே இருக்குது. ஃபுல்லாக நூல் சேலை.
சேலை 595 ரூபா. பாருங்க இப்போ எப்படி இருக்கு சேலை?
சூப்பராக இருக்குது. இது முந்தி போல இருக்கு.
முந்தி sari full silk cotton, pure silk cotton இது.
full cotton இது. ம்,
இது வந்து கல்கத்தா ஐட்டம் ஜி.
ப்ளவுஸும் இருக்குது. இது ப்ளைன் ப்ளவுஸ் போல இருக்குது.
இது ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோட தான் இருக்கும் சேலை எல்லாம்.
ம், ஓகே
நமக்கு சேலை நீங்கள் வந்து ஸ்டாக் இருக்குது. இதில் பாருங்க, கலர் கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர். பார்த்தீங்களா?
ஓகே.
இது சேலை
இது என்ன சேலை? வரலட்சுமி சேலை.
வரலட்சுமி சேலை.
இது ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை, இது வந்து ஆமாம், இது வந்து இதே துணி தான்.
வராகின்னு பார்த்தோம். ம்
இதில் வந்து ஒர்க் சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம்
இது பாருங்க, பார்டர் பாருங்க. இது சேலோட பார்டர்,
ம்.
முந்தி
ஓகே,
சாரி ஃபுல் ஜரி ஒர்க். இது வந்து பேன்சி இருக்கும். இதில் ப்ளவுஸ் இருக்குல்ல, பேன்சி பேன்சி பிளான் இல்லை, பேன்சி ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் ப்ளைன். ஓஹோ, ஓகே.
ரேட் வந்து 775.
775, 775.
775. மாடல் ஃபுல் ஜரி வரைக்கும் இருக்குண்ணா.
ம்,
பாருங்க, கலரெல்லாம் சூப்பராக இருக்குங்க பாருங்க. நீங்கள் பாருங்க, கலர் சார்ட் பாருங்க. இருக்க கலர் வாங்கலாம். இந்த மாதிரி இருக்குது, இல்லாத கலர் மேட்சிங். ரேட் வந்து 575, 775, 775, 775 ரூபா.
Okay.
Soft silk, pure soft சில்கில் full stone வரும், புது ஸ்டைலு ஃபுல் ஸ்டோன்.
சாஃப்ட் சில்கில் ஃபுல்லாக ஸ்டோன்.
இப்போ நிறைய ஸ்டோன் கேட்குறாங்க, ஃபுல்லாக வேணும் சாரியில் ஸ்டோன். இதே இருக்க பாருங்க, கலரெல்லாம் பாருங்க, எல்லாம் கலர் டபுள் கலர் என்ன இது மாதிரி கலரெல்லாம் வேறு வேறு. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் பாருங்க. ஒரு பீஸ் காட்டுறேன், ஃபுல்லாக இருக்கும் பாருங்க.
செவ்வா கல் மலை.
இது பார்டர், இது சேலை, ஸ்டோன் பாருங்க.
அப்பா,
1 லேக்ஸ் ஸ்டோன் இருக்கு உள்ள.
1 lakh stone.
பார்த்தா தெரியும் பாருங்க. முந்தி மட்டும் இது உள்ளே பாருங்க. இன்னும்
உடல்லையும் அப்படி இருக்கு ஃபுல்லாக கல்.
இங்கே பாருங்க ஜி, இதை பாருங்க,
ம், 1,00,000 கல்லு சேலை. இது எவ்வளோ இந்த சேலை?
ரேட் வேறு ரொம்ப கம்மி தான் ஜி.
எவ்வளோ?
760, 760.
760க்கு இந்த சூப்பர் கல்லு சேலை.
சூப்பர் ஸ்டோன் வரைக்கும் இருக்குங்க பாருங்க, ஃபுல் ஸ்டோன் வரைக்கும் இருக்குது இது ரேட்டுக்கு.
ம்
இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட்டில் போனால் 700க்கு வந்து சாஃப்ட் சில்க் மட்டும் கிடைக்கும், கல் இல்லாமல்.
ம்.
நான் ஃபுல் ஸ்டோனோட தரேன் 760 ரூபா.
ஓகே.
ஃபுல்லாக இருக்குது ஸ்டோன். நேரே வந்து பார்த்தா நிறைய இருக்குது, மாடல் மாடலாக இருக்குது.
ஆ.